புதுச்சேரியில் போக்குவரத்து எஸ்பியிடம் ஒரு கோடி ரூபாய் வாங்கித்தர கோரி போலீஸ் ஸ்டேஷன் சென்று இன்ஸ்பெக்டரிடம் பேச்சுவார்த்தை நடத்திய தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை அனுப்பி தலைமறைவாகியுள்ள மாநில பொறுப்பாளர் ஸ்ரீதரை போலீசார் தேடி வருகின்றனர். சமூக ஆர்வலர் போர்வையில் கலால் அதிகாரி, பாகூர் கொம்பியூன் அதிகாரி, ரெஸ்டோ பார் உரிமையாளர்கள், தனியார் மருத்துவமனை என பல இடங்களில் கைவரிசை காட்டியவர்களின் பின்னணி என்ன? புதுச்சேரி மாநில தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகியாக இருப்பவர் முப்பத்தைந்து வயது பாபு. இவர் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு சென்று காவல் ஆய்வாளர் செந்தில்குமாரிடம் பேச வந்துள்ளதாக கூறியுள்ளார். அதன்பின் செந்தில்குமார் தனது அறைக்கு பாபுவை அழைத்து பேசினார். அப்போது பாபு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் ஸ்ரீதர் அனுப்பியதாக கூறியுள்ளார். புதுச்சேரி காவல்துறையில் போக்குவரத்து எஸ்பி செல்வம் மீது ஒரு குற்றச்சாட்டு உள்ளதாகவும் அந்த குற்றச்சாட்டை மறைக்க அவரிடம் ஒரு கோடி ரூபாய் கேட்டதாக கூறியுள்ளார். அவர் அறுபது லட்சம் ரூபாய் தருவதாக தெரிவித்ததாகவும் அதன்படி முதலில் ஒரு லட்சம் தருகிறேன் என கூறிவிட்டு இதுவரை பணம் தரவில்லை என தெரிவித்துள்ளார். எனவே நீங்கள்தான் பேசி அந்த பணத்தை வாங்கித் தர வேண்டும் என காவல் ஆய்வாளர் செந்தில்குமாரிடம் பாபு கூறியுள்ளார். மேலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் தான் பார்த்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். அவரது முழு பேச்சையும் கேட்பது போல் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தனது செல்போனில் பதிவு செய்து கொண்டார். இது தொடர்பாக இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதில் எஸ்பி செல்வம் மீது சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்புவதாகவும் அவரிடம் பணம் வாங்கி கொடுக்கும்படி மிரட்டியதாகவும் பாபு மீதும் அவரை பணம் வாங்கித் தரச் சொல்லி தூண்டிய தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுப்பாளர் ஸ்ரீதர் மீதும் புகார் அளித்தார். இதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து உடனடியாக பாபுவை கைது செய்தனர். பாபு காவல் நிலையம் வந்தது, அவர் இன்ஸ்பெக்டரிடம் பேசியது சிசிடிவியில் பதிவானதும் ஆதாரமாக தரப்பட்டது. அதைத் தொடர்ந்து எஸ்எஸ்பி நித்யா ராதாகிருஷ்ணன் நேரில் காவல் நிலையம் சென்று விசாரணை நடத்தினார். விசாரணையில் பாபுவும் ஸ்ரீதரும் சேர்ந்து புதுச்சேரி அரசு அதிகாரிகள் பலரை மிரட்டி பணம் பறித்தது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக கலால் அதிகாரி, பாகூர் கொம்யூன் அதிகாரி, ரெஸ்டோபார் உரிமையாளர்கள் என பலரிடம் பணம் பறித்துள்ளனர். தனியார் மருத்துவமனையில் அண்மையில் ஒருவர் இறந்து போனதில் பிரச்சினை உள்ளதாக போராட்டம் நடத்தி முப்பது லட்சம் ரூபாய் வாங்கியது உட்பட பல்வேறு நபர்களை மிரட்டி பல லட்சம் பணம் பறித்ததாகவும் பாபு வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள ஸ்ரீதரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் சமூக ஆர்வலர்கள் என கூறிக்கொண்டு அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள் உட்பட எங்கும் யாரும் பணம் கேட்டு மிரட்டினால் உடனடியாக அருகே உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிக்குமாறு காவல்துறை உயரதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். சமூக ஆர்வலர்கள் என்ற போர்வையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகிகள் காவல்துறை அதிகாரியிடம் பணம் பறிக்க முயன்று கைதான சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.